ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB three D X பொக்லின் வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ரோ வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச் பண்ணுங்கள். இந்த பொக்லின் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. இரண்டு ஓனர்கள் கொண்ட இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே புக் நடுவில் கரண்ட்டில் இருக்கக்கூடிய பொக்லின் வண்டிங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி பர்சன்டேஜ் டயர் பாயிண்ட் இருக்குதுங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு, எங்கேயுமே பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. முன்னாடி பூம் ஸ்டிக்கில் வெல்டு கிராக் இருக்காதுங்க. முன்னாடி பூம் நொடி பின்னு புஷ்ஷு, பக்கெட் நொடி பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்லேயும் வெல்டு கிராக் இருக்காதுங்க. முன்னாடி பக்கெட் டீத்து குட் கண்டிஷனுங்க. பேக் பூம் ஸ்டிக்கில் வெல்டு கிராக் இருக்காதுங்க. பேக் பக்கெட்னுடைய பின்னு புஷ் குட் கண்டிஷனுங்க. பேக் ப பக்கெட்னுடைய டீத்து குட் கண்டிஷனுங்க. பேக் பக்கெட் டோப் பிளேட்டு எல்லாமே குட் கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. வண்டி அண்டர் கேரேஜ், வால் பிளாக்கு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. பாடி கேபின் தரமான கண்டிஷனுங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே பக்காவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பொக்லின் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பொள்ளாச்சி அருகில் தான் ஒரு பொக்லின் கரெக்டாக இருக்குதுங்க. புக் எல்லாமே கரண்ட்டில் வச்சுருக்காங்க. இன்சூரன்ஸ், டேக்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குங்க. இந்த பொக்லின் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின் காரை நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் கார்ட்டை தான் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். Thank you friends.